ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். சில ஸ்ரீ காஞ்சி மகாபெரிவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வெளியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற ஆவணி மாத பலன். எல்லாருமே ஆடி பிறந்த ஆடி எப்படா முடியும் ஆவணி மாசம் பிறக்கும்னு சொல்லி எல்லாரும் வெயிட் பண்ணக்கூடிய மாதமான ஆவணி மாதம் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது. இந்த மாசம் பாத்தீங்கன்னா பொது ஆவணி மாசம் பார்த்தாவே குரு உள்ள மாதங்கிறாங்க. ஏன் குரு உள்ள மாதங்கிறாங்க? பொதுவா பாருங்க, நம்முடைய விநாயகர் பெருமானுக்கு தமிழ் முதல் எதை கும்பிட்டாலும் முதல் கடவுள் எதுனா விநாயகர் பெருமானை தான் கும்பிடுவாங்க. அந்த விநாயகர் பெருமானுக்கு விநாயகர் சதுர்த்தி நாள் அப்படிம்பாங்க. இதான் ரொம்ப விசேஷமாக இந்த மாசத்துல கொண்டாடக்கூடிய முதல் திருவிழா இதான். அது ஆவணி மாசம் 22ஆம் தேதி இந்த விநாயகர் சதுர்த்தி வருது. அனைவருமே இந்த விநாயகர் சதுர்த்தியை எல்லாருடைய வீட்டிலையும் விநாயகர் பெருமான நம்முடைய முதல் கடவுளை எல்லாருமே குரு வழிபாடை பண்ணுங்க. ஆனா குரு அருளே திரு அருளே கிடையாது. எல்லாருமே அந்த அருள் கிடைக்கும் நான் வேண்டிக்கிறேன். அடுத்த பண்டிகை பாத்தீங்கன்னா ஓணம் பண்டிகை வருது. அடுத்து பாத்தீங்கன்னா 3ஆம் தேதி ஆவணி மாசம் 3ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஆவணி அவிட்டங்கிறது விசேஷ காலம் வருது. மூர்த்த தினம் பாத்தீங்கன்னா இதுல ஒரு வளர்பிறையில ஒரு 3 மூர்த்தங்கள், அதாவது ஒரு 5 மூர்த்தங்கள் வருது. தேய்பிறையில ஒரு 3 மூர்த்தம் வருது. 6ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு சுப முகூர்த்தம் வருது. அதாவது ஆவணி மாசம் 6ஆம் தேதி. 7ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. 14ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. வளர்பிறையில பாத்தீங்கன்னா 20ஆம் தேதியே வியாழக்கிழமையில சூப்பர் முகூர்த்தம் வருது. அதுவும் குரு உள்ள நாள்ல சூப்பர் முகூர்த்தம் வருது வியாழக்கிழமையில. 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமையும் சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில சுப முகூர்த்தம், நல்ல ஒரு முகூர்த்தம் ஆகுது. 30ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு சுப முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா 31ஆம் தேதி திங்கட்கிழமை முகூர்த்தம் வருது. இதான் இந்த மாதத்தில் உள்ள விசேஷ காலங்கள். என்னை பொறுத்தவரை இந்த ஆவணி மாசம் எல்லாத்துக்குமே நல்லபடியாக எல்லா விஷயம் தொடங்கினாலும் அது நல்லதா நடக்கும்னு சொல்லி நான் கண்டிப்பாக பொங்காலம்மனை வேண்டிக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த குரு பெருமான குரு பகவானை வேண்டிக்கிறேன். எல்லாத்துக்குமே நல்ல விஷயம் நடக்கட்டும். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய 10வது ராசி தான் இந்த மகர ராசி. கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் யாருக்கு இருக்குன்னா மகர ராசி என்பது கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இந்த ராசி வந்து பொதுவாக உழைக்கக்கூடிய ராசி, செவ்வாய் பகவான் உச்சமாகக்கூடிய ராசி எதுன்னா இந்த மகர ராசி. அப்ப இவங்க எப்போதுமே பாருங்க, ஒரு மகர ராசிக்காரங்க தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. ஒரு இடத்துக்கு பொறுமையா போய் சேர்ந்துருவாங்க. ஆனா தன்னம்பிக்கை விடாம உழைப்பாங்க. மகரத்தை பொறுத்தவரை பயங்கரமாக சிந்திக்கிற குணம் மகரத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். பயங்கரமா ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிப்பாங்க இந்த ராசிக்காரங்க. எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. டக்குன்னு ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையுடைய கேரக்டரை மாறுவாங்க. ஆழ்ந்த சிந்தனை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் மகர ராசிக்காரங்க. நல்லா உழைக்கக்கூடிய குணம், உழைப்பு சார்ந்த விஷயம், இது எல்லாமே மகரத்தோட தொடர்பு கண்டிப்பா இருக்கும். ஒரு மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆவணி மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போகுது, இதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனை தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலனை எடுத்துக்கோன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனை எடுங்க. ஏன்னா நீங்க மகர ராசியா இருக்கலாம், ஆனா லக்னம் எல்லாத்துக்கும் ஒரே லக்னத்துல யாருமே பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு லக்னத்துல பிறந்திருப்பாங்க. லக்ன அடிப்படையில தான் பலன்கள் மாறுபடும். ஒவ்வொரு லக்னங்கள் பலன்கள் மாறுபடும். நம்ம பிறக்கும் போது நம்ம எந்த நேரம் பிறக்கிறோமோ அந்த பிறப்பு நேரத்தை வச்சுதான் லக்னமும் குறிச்சிருப்பாங்க. அதுல இருந்து 9 கிரகங்கள் நம்ம உடம்புல இயங்கும். அது பாவ ரீதியில உங்களுக்கு எத்தனாம் பாவத்தை அதிபதியா வராரு, அவர் நல்லவரா கெட்டவரான்னு பார்த்துதான் இங்க பலன்கள் மாறுபடும். இப்போ ஒருத்தருக்கு நல்ல தசாபுத்தி நடந்தா நல்ல பலனா அவர் பார்த்துக்கிட்டே போயிட்டே இருப்பார். இதே ஒரு சில பேருக்கு தசாபுத்தி சரியில்லாம நடந்தா ஒரு பலவீனத்தை சந்திச்சுட்டே இருப்பாங்க. அப்பதான் பார்ப்பாங்க, ஏன் நமக்கு ஏன் இப்படி நடக்குது, அப்பதான் ஜாதக நோட்டே எடுத்து பார்ப்பாங்க. அப்ப சொல்லுவாங்க, இந்த கிரகத்தோட தசை உங்களுக்கு இருக்கு, இத்தனை வருஷத்துல நீங்க கஷ்டப்பட்டிருப்பீங்க. எதை வச்சு சொல்லுவாங்கன்னா தசாபுத்தி வச்சு சொல்லுவாங்க. அப்ப தசாபுத்தி நல்லா இருக்கணும், இந்த கோச்சார கிரகமும் நல்லா இருக்கணும். அப்ப ரெண்டுமே மேட்ச் பண்ணாதான், ரெண்டுமே அதை கம்பேர் பண்ணாதான் ஒரு கரெக்டான ஒரு துல்லியமான பலனை சொல்ல முடியும். சில பேருக்கு இது, சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எனக்கு கரெக்டா இருக்கு அப்படிங்கிறாங்க, கரெக்டா நீங்க சொல்றீங்க அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் உங்களுடைய விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். லக்னத்தை வச்சுதான் முடிவு பண்ண முடியும். நீங்க எப்படிப்பட்டவங்க, நல்லவங்களா கெட்டவங்களா, எந்த கிரகம் உங்களுக்கு யோகம், எது யோகம் இல்லாதவங்க, இதெல்லாம் நான் வச்சு லக்னத்தை வச்சுதான் முடிவு பண்ண முடியும். அதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோஸ்லையும் தசாபுத்தியை கம்பேர் பண்ணாதான் கரெக்டான ஒரு பலனை பார்க்க முடியும். நம்ம உடம்புல 9 கிரகம் இயங்குது. யோகமான கிரகம் வந்தால் அது யோகமான பலன், எந்த கிரகம் பலவீனமோ அது பலவீனமான பலனை கண்டிப்பா கொடுத்துரும்.
அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் நான் கொடுத்துருக்கேன். இப்போ உங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலனை இந்த மகர ராசிக்கு கொடுக்க போறோம், இதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. எல்லாத்துக்குமே ஒரு கர்ம வினை வேலை செய்யும். எப்போ வேலை செய்யும், அந்த தசாபதி வரும்போது கர்ம வினை கண்டிப்பா அவங்க சந்திக்கணும். இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க? அப்போ உங்க ராசில இருந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் பாதத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, மூன்றாம் பாதத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அடுத்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாதத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, எட்டாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க, ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் சுக்கிர பகவான். இதுல 14ஆம் தேதிக்கு அப்புறம் எட்டாம் இடத்துல உள்ள சூரிய பகவான் ஒன்பதாம் பாதத்துக்கு வர்றாரு. 14க்கு ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம். அதாவது சூரிய பகவான் பாருங்க ஃபுல்லாவே சிம்ம ராசில தான் இருப்பார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 19ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவான் பாருங்க, அதாவது கடகராசிலிருந்து சிம்ம ராசி பயிற்சி ஆகிறார் புதன் பகவான். சுக்கிர பகவான் 8ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறார். மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருக்கும். என்னை பொறுத்தவரை பொதுவா பாருங்க, உங்களுக்கு நீ வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே சூப்பரான ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. என்னை பொறுத்தவரையும் மகரத்துக்கு சூரியனுடைய பார்வை பட்டுக்கிட்டே இருக்கும். சரி, மகர ராசி ராசி அதிபதியை சூரிய பகவான் பார்த்துக்கிட்டே இருப்பார். ஏன்னா ஆவணி மாசம் ஃபுல்லா சூரிய பகவான் சிம்மத்துல மட்டும்தான் இருப்பார். அதனால அவர் உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பார். அதனால நல்ல ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா சூரியனுடைய பார்வை போடுறது நல்ல ஒரு அனுபவம். அதில் சேர்ந்து புதனும் சேர்ந்து பார்ப்பார். சூரியன் புதன் ரெண்டு பேருமே சேர்ந்து உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்ப நிறைய நல்ல பலனை பார்க்கக்கூடிய அமைப்பு யாருக்கு வரும்னா கண்டிப்பாக மகரத்துக்கு வந்தே தீரும். என்ன உங்களுக்கு சனி பகவான் வக்ரமா இருக்காரு. நிறைய பேருக்கு பாருங்க, அந்த வக்ரமான பலன் ஒரு சில பேருக்கு குடும்பத்துல தடை தாமத்தை நிறைய பேருக்கு கொடுத்துருக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு பலனை இதுக்கு முன்னாடி பார்க்கல, எல்லாமே தடை தாமத்தை பார்த்துட்டாங்க, ஒரு மந்தமான தன்மையை பார்த்துட்டாங்க. சனி பகவான் யாருக்கு யோகமா இருக்கோ அது யோகமான பலனா நல்லா இருக்கும். சில பேருக்கு யோகம் இல்லைன்னா இப்ப ரொம்ப மகர ராசிக்காரர் ரொம்ப ஒரு தடைகளை சந்திப்பாங்க. எது ரீதியானா குடும்ப ரீதியாக, வருமான ரீதியாக, டாக்குமெண்ட் சார்ந்த ரீதியாக, வேலை உத்தியோகம் சம்பந்தமா ஒரு இடமாற்றங்கள், தொழில ஒரு மந்தமான தன்மைகள், திருமண சம்பந்தப்பட்ட விஷய தடைகள், படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட ஒரு தடைகள், இது எல்லாமே ஒரு சில பேர் கண்டிப்பா சந்திக்கிறப்ப ஒரு அமைப்பை கொடுத்துருப்பார். யாருக்கு சனி பகவான் ஃபேவரட்டா ஜாதகத்துல லக்ன அடிப்படை இல்லையோ அவங்க எல்லாத்துக்கும் பாருங்க, நான் சொன்ன மாதிரி இப்போ ஒரு பலவீனத்தை சந்திப்பாங்க. குடும்ப ரீதியாக எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை பார்த்துருக்க மாட்டாங்க. நான் சொல்லுவேன், எல்லாமே ஒரு தடைகளை கண்டிப்பா கொடுத்துருவாரு. தொழிலும் சரி, வேலையும் சரி, உத்தியோகம் சரி, எல்லாமே ஒரு தடைகள் தாமதம் கண்டிப்பா சந்திச்சிருக்கணும்.
ஆனா இந்த ஆவணி மாசம் மட்டும் பாருங்க, கொஞ்சம் சூரியனுடைய பார்வை பார்க்கறதுனால யார் ஜாதகத்துல சூரியன் யோகமா இருக்கும் அவங்க எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும். இந்த ஆவணி மாசம் மட்டும் மகர ராசியை பொறுத்தவரை சூரியனும் புதனும் சேர்ந்து பார்க்கறாங்க. நல்லா பாருங்க, சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து பார்க்கறாங்க. இதுவே மிகப்பெரிய ஒரு பலம். குருவுடைய பார்வை நேராக உங்க ராசி மேல படுறது அதை விட மிகப்பெரிய ஒரு பலம். எடுத்த உடனே முதல் பலன் யாருக்கெல்லாம் வேலை, நான் வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், நான் வெளியூர்ல வேலை பார்க்குறேன், நான் வேலையிட மாற்றம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டா கண்டிப்பா வேலையிட மாற்றம் நிறைய பேருக்கு மகர ராசியை பொறுத்தவரை வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. நீங்க நினைச்ச மாதிரி வேலை உத்தியோகத்துல இடமாற்றம் பண்ணக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும். வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, உள்நாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறார். இப்ப வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலம் வரக்கூடிய காலகட்டத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நான் வேற கம்பெனிக்கு ரெசியூம் எழுதி கொடுத்துட்டேன், இன்னும் என்னை கூப்பிடல, ரொம்ப நாள் நான் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன் ஒரு கம்பெனிக்கு, இந்த கம்பெனி விட்டு மாறுறதுக்கு சரியா கிடைக்கல, அவங்க எல்லாத்துக்குமே அனுகூலமாக வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுப்பாரு. அடுத்து அரசாங்க தொடர்பு யாருக்கெல்லாம் மாணவ மாணவி எல்லாரும் சொல்றேன், படிப்பு கல்வி சம்பந்தமாக மகர ராசியில பிறந்த அனைவருக்கும் சொல்றேன். அரசாங்கம் சம்பந்தமா யார் மூவ் பண்ணாலும் சரி, இப்போ உங்களோட லக்னத்தோட சூரிய பகவான் தொடர்புல இருந்து இப்போ நீங்க அரசாங்கம் சம்பந்தமா மூவ் பண்ணீங்கன்னா கரெக்டான ஒரு வேலையை நீங்க எடுத்துடலாம். அரசாங்க வேலையை 100க்கு 100% கரெக்டா நீங்க மூவ் பண்ணி போனீங்கன்னா ஜெயிச்சிடலாம். அப்ப இந்த ஆவணி மாசம் மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னா சூரியனுடைய ஃபுல் பார்வையும் சனி பகவான் மேல படும். அப்ப ஜாதகத்துல சூரியன் லக்னத்தோட சூரியன் இருந்தால் இப்ப அரசாங்க தொடர்புல நீங்க போவீங்கன்னு சொல்லி காட்டும். ஏன்னா இங்க புதனும் இருக்கான, அறிவுக்காரனும் இருக்கிறான். அப்ப மாணவ முறை படிப்புகள்ல எந்த ஒரு சப்ஜெக்ட் இருந்தாலும் சரி மகர ராசிக்காரங்க சூப்பரா கல்வியில சாதிக்கக்கூடிய நேரம் வந்துருந்தார். கல்வியில மாற்றங்கள், நல்ல அனுகூலம், பெற்றோர் நல்ல பெருதி எல்லாமே அழகா அமைச்சு கொடுத்துருவாரு. அடுத்து வீடு கட்டணும், நான் இடம் வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனத்தை மாத்தணும், இது வாங்கக்கூடிய யோகம் வரும். ஏன் வாங்கக்கூடிய யோகம் வரும்னா நல்லா பாருங்க, குரு செவ்வாயுடைய கால்களை வாங்கி அந்த குரு பகவான் உங்க ராசியை பார்க்கிறாரு. அடுத்து எட்டாம் பார்வையா செவ்வாய் பகவான் உங்க ராசியை பார்க்கிறாரு. அப்ப வீடு கட்டுற யோகம், வண்டி வாங்குற யோகம், இடம் வாங்குற யோகம், பூமி வாங்குற யோகம், இது அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த பார்வை நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, கவர்மெண்ட் மூலமாக உள்ள வழக்குகள் தொடர்பு, இது எல்லாமே நல்ல அனுகூலமாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க பக்கம் சாதகமாக வரும். அடுத்து பாத்தீங்கன்னா திடீர் லாபங்கள், திடீர் யோகங்கள், உங்களுக்கு பொதுமக்களுடைய தொடர்பு, திடீர் லாபங்கள், இது எல்லாமே நிறைய பேருக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நிறைய பேருக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஆன்மீக சிந்தனை, குடும்பத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லாமே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்ல ஒரு அனுகூலம் அமையும். மெயினாக இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, மருத்துவத்துறை, இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு.
அதே மாதிரி பொருளாதாரம், பணம் சார்ந்த விஷயம், வருமானம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சுக்கிறது வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டு தொழில், இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமாக வரது வாய்ப்பு இருக்கு. சகோதர சகோதரி உறவு எல்லாமே நல்லா இருக்கு. அதே மாதிரி நிறைய லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% மகர ராசியை பொறுத்தவரை லாட்ரி யோகங்கள் சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துட்டே இருப்பார். ஏன் உங்களுக்கு லாட்ரி யோகம் கிடைக்குன்னா, 11ஆம் வீட்டு அதிபதியாருன்னா செவ்வாய் பகவான். செவ்வாயுடைய கால்கள் இந்த குரு பகவான் இருந்து உங்க ராசியை பார்க்கிறாரு. அது மட்டும் இல்லாம சூரியனும் புதனும் சேர்ந்து உங்க ராசி அதிபதியை சனி பகவானை பார்க்கறாங்க. அப்ப மிகப்பெரிய வெளிநாட்டுல உள்ளவங்கன்னா அந்த லாட்ரி உங்களுக்கு தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா அந்த யோகம் உண்டு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். அதுல அவருடைய முதல் நட்சத்திரம் அதாவது உத்திராடத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இதுலயுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இவங்களுக்கு பாருங்க, இப்ப இது எதிர்காலம் இடம் விட்டு இடம் போறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இது மாதிரி அமைப்பு நிறைய அலைச்சல்கள் நிறைய இருக்கும். ஆனா நல்ல ஒரு வருமானங்கள் வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. வேலை உத்திகள் இடமாற்றங்கள், வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க, படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலம் அமைப்பு இதை அமைச்சு கொடுக்குறாரு. அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா திருவோணத்துல பிறந்தவங்க, நீங்க தான் குடும்பத்தை எடுத்து பார்ப்பீங்க. திருவோணத்துல பிறந்தா ஒரு அன்பான குணம், குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய குணம், தன்மையான குணம் எல்லாமே உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இனிமே குடும்பத்துல ஒரு நல்ல செய்திகள், நல்ல ஒரு சுபகாரியங்கள், சுப நிகழ்வுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா ரொம்ப கற்பனை பண்ணுவீங்க, எல்லாமே குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும் உங்கள்கிட்ட. இனிமே உங்களுக்கு வருமானம், இன்கம், வேலை, உத்தியோகம், இடம் மாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. என்னை பொறுத்த படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை இடம் மாற்றம் வரும், தொழில் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பாரு. இனிமே நல்ல ஒரு அனுகூலங்கள் வரக்கூடிய காலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவிட்டனத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இதுலையுமே தன்மானத்தோட இருப்பாங்க. அவிட்டத்துல பிறந்தவங்க எப்போதுமே சரி தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம் இருக்கும். இவங்களுக்கு இனிமே வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அவிட்டனத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை பார்க்குறாங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இடம் மாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே வரும். கடன், பகை, எதிரி, இது எல்லாமே மேற்கொண்டு ஜெயிக்கக்கூடிய குணம். ஏன்னா அது தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க அவிட்டத்துல பிறந்தவங்க. இனிமே உங்களுக்கு எல்லாமே சூப்பரா இருக்கு. என்னை பொறுத்தவரையும் டாக்குமெண்ட் பிரச்சனை, இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, இது எல்லாமே அமையக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகத்தை உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது. வரக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆவணி மாத பலன் மிக அற்புதம் உள்ள மாதமாக அமைகிறது.